என் அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசாங்கம் கடன் லட்சம் கோடிகளை கடன் வாங்கிட்டே போகுது. ஆனால் எந்த அரசியல்வாதியாக கடன் கடனாளியாக பார்க்க முடியுமா? எல்லாருக்கும் சுகபோக வாழ்க்கை. முப்பது வருஷம் வேலை செஞ்சாதான் பென்ஷன் கிடைக்கும். இங்க அஞ்சு வருஷம் அரசியல்வாதியான காலம் ஃபுல்லா பென்ஷன். எல்லா சுகத்தையும் அனுபவி அனுபவித்து விட்டு கடன் வாங்கி அரசாங்கத்தை கடனில் தள்ளி, ஆனால் எல்லா அரசியல் கொழுத்து கொழுத்து போய்க்கூடிய இந்த அரசியல் சூழ்நிலை. ஏன் போன தி அதிமுக ஆட்சியில எல்லாரும் புனிதர்களா? யாருமே கொள்ளடிக்கலையா? இந்த திமுக ஆட்சியில இந்த நாலு வருஷத்துல ஒருத்தரையாவது ஊழல் பண்ணிருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இல்ல. இதே இது ஒரு பிக் பாக்கெட் திருடன் மாட்டிட்டா, இல்ல ஒரு சமூக வலைதளங்கள் ஏதாவது தவறாக பேசிட்டா அவங்கள துரத்தி துரத்தி பிடிக்கக்கூடிய அந்த அரசாங்கம் இந்த போன ஆட்சியில் ஊழலிலே திளைத்த ஒருவரையாவது சிறையில் தள்ளினார்களா? இல்லை. எனவே என் அன்பு உறவுகளே, இந்த சுத்தமாக இந்த அரசியல் சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்றால் புதிய ஒரு முயற்சி வேண்டும். ஓரணியில் திரள் திரள்வோம். D C L F corruption killer இந்த கட்சியில் நீங்கள் இணைந்து உங்களை உறுப்பினராக சேர்த்து கொண்டு மக்கள் குரலாய் கம்பீரமாய் ஒலித்திட எமது கல கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.